Good morning students. Today இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, eleventh standard bio பாட்னியில் சாப்டர் ஒன்னில் gram positive bacteria gram negative பாக்டீரியாக்குள்ள வேறுபாடு, அதாவது கிராம் நேர் பாக்டீரியா கிராம் எதிர் பாக்டீரியாக்குள்ள ஒரு வேறுபாடு தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் மார்க், சரிங்களா? உங்களுக்கு த்ரீ மார்க்கில் கிராம் நெகட்டிவ் பாக்டீரியாவோட படம் வரைந்து பாகம் குறி அப்படின்னா கிராம் பாசிட்டிவ் பாக்டீரியாவுடைய படம் வரைந்து பாகம் குறி அப்படின்னு கேட்டால் இந்த டயக்ராம் தான் வந்து போடுற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராம் நெகட்டிவ் கிராம் பாசிட்டிவ் மெயினாக வந்து என்னென்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா கிராம் நெகட்டிவ் கிராம் பாசிட்டிவ் இந்த மாதிரி வந்து ஒரு டேப்லர் காலம் போட்டுக்கோங்க. இந்த சைடு சீரியல் நம்பர், பண்புகள், கிராம் நேர் பாக்டீரியம், கிராம் எதிர் பாக்டீரியம். இப்போ ஃபஸ்ட்டு பண்புகளில் செல் சுவர், கிராம் நேர் பாக்டீரியங்களோட செல் சுவர் வந்து எப்படி இருக்குன்னா இதில் வந்து ஜீரோ புள்ளி ஜீரோ பதினஞ்சு mu m zero point zero two mu m அளவுடன் ஓரடுக்காலான தடித்தது. எதுனா கிராம் நேர் பாக்டீரியா. கிராம் நேர் பாக்டீரியா என்ன கலரில் இருக்கும் அப்படின்னா வயலட் கலரில் இருக்கும். அடுத்து கிராம் நெகட்டிவ் பாக்டீரியா, கிராம் எதிர் பாக்டீரியா வந்து பார்த்தீங்கன்னா zero point zero zero seven five mu m zero point zero twelve mu m அளவுடன் மெல்லிய அடுக்கால் ஆனது. அப்போ கிராம் நேர் பாக்டீரியா வந்து ஓரடுக்கு, கிராம் எதிர் பாக்டீரியா வந்து மெல்லிய அடுக்கு. இது ஓரடுக்கால் இருக்கிறதுக்கு காரணம் இந்த பாக்டீரியா வந்து டார்க் கலரில் இருக்குது, அதாவது டார்க் வயலட் கலரில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மெல்லிய அடுக்காக இருக்கிறதுக்கு காரணம் இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலராக இருக்குது. செல் சுவரின் உறுதித்தன்மை. இப்போ கிராம் நேர் பாக்டீரியாவோட செல் சுவர் வந்து என்ன காம்பவுண்டால் ஆயிருக்குன்னா பெப்டிடோகிளைகான் காணப்படுவதால் செல் சுவர் மிகவும் உறுதியானது. இதிலே கிராம் எதிர் பாக்டீரியா வந்து லிப்போபுரதம் பாலிசாக்கரைட் கலவையால் ஆனதால் செல் சுவர் நெகிழும் தன்மை அப்படின்னு சொல்கிறோம், சரிங்களா? இதில் செல் சுவர் வந்து வேதித்தன்மை. கிராம் நேர் பாக்டீரியாவில் செல் சுவர் வேதித்தன்மை எப்படி இருக்குது? பெப்டிடோகிளைகான் எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குது, அதே மாதிரி பாலிசாக்கரைட் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டெக்காயிக் அமிலம் அதில் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அந்த செல் சுவருடைய அந்த கட வேதித்தன்மை காரணமாக தான் கிராம் பாசிட்டிவ் பாக்டீரியா வந்து ஊதா நிறத்தில் இருக்குது, சரிங்களா? Peptidoglycan eighty percentage, polysaccharide twenty percentage, teichoic acid இதெல்லாம் இருக்குது. இதில் கிராம் எதிர் பாக்டீரியாவில் மூணுலேருந்து பன்னெண்டு சதவீதம் பெப்டிடோகிளைகான் பாலிசாக்கரைட், இதில் அடிஷ்னலாக லிப்போ புரதமால் ஆனது. இதில் டெக்காயிக் அமிலம் வந்து காணப்படுவதில்லை. அதனால தான் கிராம் எதிர் பாக்டீரியா வந்து ரெட் கலரில் வந்து இண்டிகேட் பண்ணுறாங்க. வெளிப்புற சவ்வு காணப்படுவதில்லை. இதில் வந்து பார்த்திங்கன்னா வெளிப்புற சவ்வு காணப்படுகிறது. இதில் பார்த்தீங்கன்னா பெரிபிளாச இடைவெளி காணப்படுவதில்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிபிளாச இடைவெளி காணப்படுகிறது, அதாவது கிராம் எதிரில் காணப்படுகிறது, கிராம் நேரில் காணப்படுவதில்லை. பென்சிலினால் பாதிக்கும் தன்மை, அதிக அளவில் பென்சிலினால் வந்து பாதிக்கிறது கிராம் நேர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிராம் எதிரில் குறைந்த அளவு பாதிக்கப்படுகிறது. ஊட்ட தேவைகள், மிக சிக்கலான ஊட்டமுறை உடையது. இது மிக எளிய ஊட்டமுறை உடையது. கச இலை தன்மை, இரண்டு வளையங்களால் ஆன அடித்திரள் உறுப்பு, பேசல் பாடி ரிங்ஸ்ன்னு சொல்கிறோம். இதில் நான்கு வளையங்களால் ஆன அடித்திரள் உறுப்பு கொண்டது.
கொழுப்பு மற்றும் லிப்போ புரதத்தின் அளவு குறைந்த அளவில் காணப்படும். கொழுப்பு மற்றும் லிப்போ புரதம் எதுலன்னா நேரில், எதிரில் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் காணப்படும். லிப்போ பாலிசாக்கரைடு இதில் வந்து காணப்படுவதில்லை, அதில் வந்து காணப்படுகிறது. சரிங்களா? ஃபைவ் மார்க் கொஸ்டினில் கேட்பாங்க. இந்த பாயிண்ட்ஸ்லாம் வந்து நீங்கள் நீட்டாக எழுதி ப்ரெசென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது த்ரீ மார்க்கில் வந்து கேட்பாங்க. மேக்னட்டோசோம்கள் என்றால் என்ன? இப்போ மேக்னோசோம்கள்னா அக்வாஸ்பைரிலம் மேக்னோட்டோட்டிகம். சரிங்களா? அக்வாஸ்பைரிலம் மேக்னோட்டோட்டிகம் என்னும் பாக்டீரியாவில் நாற்பதுலேருந்து ஐம்பது magnetite F E F E three O three துகள்கள் சேர்ந்து ஒரு சங்கிலியாக வந்து காணப்படும். இது வந்து பார்த்திங்கன்னா மேக்னட்டோசோம்கள் எனப்படும். இது பாக்டீரியா மேக்னட்டோசோம்கள் பயன்படுத்தி ஊட்டச்சத்து மிகும் பகுதங்களை படிகங்களை எளிதில் கண்டறியப்படுகிறது. சரிங்களா? மேக்னட்டோசோம். இதில் கீழே பார்த்தீங்கன்னா மூலக்கூறுகள் வந்து காணப்படுகின்றது. கிராம் எதிர் பாக்டீரியா செல் சுவரில் காணப்படும் பெப்டிடோகிளைக்கன் அடுக்கிற்கு வெளியே மூன்று பகுதி பொருட்கள் காணப்படுகிறது. எதுலன்னா கிராம் எதிரில். அப்போ அந்த கிராம் எதிரில் லிப்போ புரதம், வெளிச்சவ்வு, லிப்போ பாலிசாக்கரைட் மூலக்கூறுகள் காணப்படுகிறது. செல் சுவரின் வேறுபட்ட அமைப்பு மற்றும் கூறு பொருட்கள் கிராம் சாயம் இருக்கும் முறையின் முடிவில் வேறுபாட்டை காட்டுவதற்கு முக்கிய காரணமாக அமைகிறது. இப்போ கிராம் பாக்டீரியாங்கிறது ஊதா நிறத்தில் இருக்கும், கிராம் எதிர் பாக்டீரியாங்கிறது ரெட் கலரில் இருக்கும். அதான் வந்து இங்கே ரிசல்ட் எழுதியிருக்கிறோம். இப்போ பாக்டீரியாவோட வாழ்வியல் விளைவுகள், பாக்டீரியாவோட வாழ்வியல் விளைவுகள் வந்து எப்படி இருக்குது? இப்போ பாக்டீரியாவோட சுவாசித்தல் வந்து நடக்குது, ரெஸ்பிரேஷன் பாக்டீரியாவோட சுவாசித்தல் நடக்குது. இப்போ பாக்டீரியாவில் ரெண்டு விதமான சுவாசம் நடக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா காற்று சுவாசம், இன்னொன்று வந்து காற்றில்லா சுவாசம். காற்று சுவாசம்ங்கிறது ஏரோபிக் ரெஸ்பிரேஷன், காற்றில்லா சுவாசம்ங்கிறது அனரோபிக் ரெஸ்பிரேஷன். இப்போ காற்று சுவாசத்தல்னா என்னன்னு பார்க்கலாம். இந்த வகை பாக்டீரியங்களில் இறுதி எலக்ட்ரான் ஏற்பியாக ஆக்சிஜன் தேவைப்படுகிறது. இவை காற்றுனா ஆக்சிஜன் இல்லாத சூழ்நிலையில் வளர்வதில்லை. காற்றில்லாத சூழ்நிலையில் இது வந்து வளராது, காற்று இருக்கிற சூழ்நிலையில் மட்டும்தான் வளரும். அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து ஸ்ட்ரெப்டோகாக்கஸ். அடுத்து நிலை மாறும் சுவாசிகள், ஆப்ளிகேட் ஏரோப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். சுவாச நிகழ்ச்சிக்கு கட்டாயம் ஆக்சிஜனை பயன்படுத்தி கொள்ளும் பாக்டீரியங்கள் நிலைமாறா காற்று சுவாசிகள் என அறியப்படுகிறது. எடுத்துக்காட்டு மைக்ரோகாக்கஸ். இந்த நிலைமாறா காற்று சுவாசிகள்ங்கிறது கண்டிப்பாக வந்து இது சுவாசிக்கிறதுக்கு காற்று வேணும், ஆக்சிஜன் இருந்தால் தான் இந்த பாக்டீரியா வந்து வளரும். அப்போ இது வந்து மைக்ரோகாக்கஸ். அப்போ காற்று சுவாசித்தலுக்கு தேவையான பாக்டீரியா எடுத்துக்காட்டு என்னன்னா ஸ்ட்ரெப்டோகாக்கஸ். நிலைமாறா காற்று சுவாசிக்கு எதுக்கு எடுத்துக்காட்டு மைக்ரோகாக்கஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா காற்றுனா சுவாசித்தல், அனரோபிக் ரெஸ்பிரேஷன். காற்றுலா சுவாசம், அனரோபிக் ரெஸ்பிரேஷன். இது அனரோபிக் ரெஸ்பிரேஷன் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா, இவ்வகை பாக்டீரியங்கள் வளர்ச்சிக்கும் வளர்சிதை மாற்றத்திற்கும் ஆக்சிஜன் தேவைப்படுவதில்லை. இந்த பாக்டீரியா வளர்கிறதுக்கு நமக்கு வந்து ஆக்சிஜனே வந்து தேவையில்லை. ஆனால் நொதித்தல் வினைகளின் மூலம் ஆற்றலை வந்து பெறுகிறது. காற்றில்லா சூழ்நிலையில் நடக்கக்கூடிய ஒரு செயல் தான் வந்து நொதித்தல், அனரோபிக் ரெஸ்பிரேஷன். எடுத்துக்காட்டு கிளாஸ்டிரிடியம்.
அண்ட் the next வந்து பார்த்தீங்கன்னா இவ்வகை பாக்டீரியாக்களில் ஆக்சிஜனை இறுதி எலக்ட்ரான் ஏற்பியாக பயன்படுத்தி ஆக்சிஜனேற்ற முறையிலோ காற்றுலாமல் நடைபெறும் நொதித்தல் வினையின் மூலமாக ஆற்றலை பெற்று வளர்கின்றன. ஈகோலை, ஈகோலைங்கிறது நம்ம வயிற்றுல வளரக்கூடிய ஒரு பாக்டீரியா. ஈகோலை போன்ற நிலமாறும் காற்றில்லா சுவாசிகள் அடிவயிற்றில் ஏற்படும் சீழ்கட்டிகள் போன்ற தொற்றுதலுக்கு உள்ளாகும் பகுதியில் தங்கி மிக வேற விரைவாக அங்கு கிடைக்கக்கூடிய ஆக்சிஜன் முழுவதையும் பயன்படுத்தி காற்றுனா வளர்சிதை மாற்றத்தாக மாறி காற்றில்லா சூழ்நிலையில் உருவாகிறது. அங்கு காற்றில்லா சுவாச பாக்டீரியங்கள் வளர்வதற்கு ஏற்ற சூழ்நிலையை உருவாக்கி உண்டாகிறது. எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஈகோலை, சால்மனல்லா. அடுத்து பார்த்தீங்கன்னா கேப்னோஃபிலிக் பாக்டீரியா. சரிங்களா? கேப்னோஃபிலிக் பாக்டீரியானா ஒன்றும் இல்லை, கார்பன் டை ஆக்சைடை யூஸ் பண்ணி அது நல்லா வளர்ந்துச்சுன்னா கேப்னோஃபிலிக் பாக்டீரியா. இவை சிஓ டூவை பயன்படுத்தி வளரும் பாக்டீரியா ஆகும். எடுத்துக்காட்டு வந்து கேம்ப்ளோஃபேக்டர். சரிங்களா? கேம்ஃபைலோஃபேக்டர். அடுத்து நெக்ஸ்ட் பாக்டீரியாவோட ஊட்ட முறைகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பாக்டீரியாவில் சில பாக்டீரியாவில் வந்து ஃபோட்டோசிந்தசிஸ் வந்து நடக்கும். ஊட்ட முறையோட அடிப்படையில் பாக்டீரியா வந்து ரெண்டு வகையாக வகைப்படுத்துகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா தற்சார்பு ஊட்டமுறை பாக்டீரியா, ஆட்டோட்ரோபிக் பாக்டீரியா. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சார்பூட்ட முறை பாக்டீரியா, ஹெட்ரோட்ரோபிக் பாக்டீரியா. அந்த மாதிரி வந்து கிளாசிஃபிகேஷன் பண்ணுறோம். இப்போ தற்சார்பு ஊட்டமுறை பாக்டீரியாங்கிறது சில பாக்டீரியங்கள் தமக்கு தேவையான உணவை தாமே வந்து தயாரிச்சுக்கொள்ளும். இவை வந்து தற்சார்பு பாக்டீரியா, டூ மார்க்கில் வந்து கேட்பாங்க. இவ்வகை பாக்டீரியா துணை பிரிவாக வந்து பிரிக்கிறாங்க. சரிங்களா? இப்போ ஒரு பிளான்ட் எப்படி தனக்கு தேவையான உணவை தானே வந்து தயாரிச்சுக்கிறதோ அதே மாதிரி தற்சார்பு பாக்டீரியாவும் தேவையான உணவை அதே வந்து தயாரிச்சுக்கும். சரிங்களா? இதோட கண்டினியூவாக அடுத்த கிளாஸில் பார்க்கலாம்.